சுவாமிஜி, இந்த ஒரு அணுக்கூட்ட அமைப்பு அணுக்கூட்ட அமைப்புகள் சீர்குலைகளால் அங்கு நாம் இருக்கும்போது நமது தவ ஆற்றலை பாதிக்கிறது என்பதை அப்போது சாத்தியம் சென்றவர்களுக்கு கூறுவீர்கள். அது எவ்வாறு என்பதை தெரிவிக்கிறார்.
அதாவது அதிகமாக அழுத்தம் வந்ததுன்னா அந்த அழுத்தத்தின் காரணமாக சில இடங்கள்ல இன்டென்சிட்டி அழுத்தமாகி அது இயக்கம் அதிகமாகிற போது தலைபாரம் உண்டாகும்.
ஏதோ
அந்த தலைபாரம் உண்டானா வேற எந்த வேலையும் செய்ய முடியாத போயிடும். அதனால மேல இருக்கக்கூடிய அழுத்தத்தை சமப்படுத்துவதற்காக மூலாதாரத்துக்கு வர சொல்றோம். அதை அவங்க செய்தவங்களான்னா இந்த கேள்வி வராது.
அதே போல நாய், பன்றி ஆகிய ஜீவன்கள் அருகாமையிலே இருக்கும்போது அவ்வாறு
அது ஒவ்வொன்று ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு விதமான வைப்ரேஷன் இருக்குது. அது மனிதனுடைய தவ ஆற்றலுக்கு, உண்மையான தவ ஆற்றலுக்கு அது ஒ- ஒத்து வராது. அது அ- அதாவது ஊக்குவிக்கக்கூடிய சக்தி அதிகமானது பன்றியினுடைய ஒரு உயிரம், நாயினுடைய உயிரம். ஆகையினால அதை கிட்ட வச்சுக்கிட்டு நீங்க தவம் செய்தாலே தவமே செய்ய முடியாது. அந்த நாய் கூட உயிரோட நீண்ட நாள் இருக்காது. அது வேற. அது பரீட்சை செய்து பார்த்தாச்சு.